கடற்கரையில் தொடர் கடலரிப்பால் கிடைக்கும் வரலாற்று பொக்கிஷங்கள். திருச்செந்தூர் மண்ணில் புதைந்து கிடந்த இருநூறு ஆண்டுகள் பழமையான கம்பீர கற்சிலை. அந்த காலத்திலேயே இப்படி ஒரு கலைநயமுள்ள சிலையா என்று ஆச்சரியத்தில் உறைந்து கிடக்கும் பக்தர்கள். கடந்த இரண்டு வாரங்களுக்கு மேலாகவே திருச்செந்தூர்ல கடலின் சீற்றம் அதிகமா காணப்படுது. இதனால அங்க கடலரிப்பு ஏற்பட்டிருக்குது. இந்த கடல் அரிப்புனால அங்க வரலாற்று பொக்கிஷங்கள் நிறையவே கிடைத்துட்டு வருது. நிறைய கல்வெட்டுகளும் நிறைய பழங்கால சிலைகளும் கிடைத்துட்டு வருது. இந்த நிலையில தான் இன்றைய தினம் அங்க கடலரிப்பு ஏற்பட்ட இடத்துல ஒரு கம்பீர கற்சிலை தென்பட்டிருக்குது. அதாவது கடலரிப்பு ஏற்பட்ட இடத்துல ஒரு முனிவரோட சிலை வெளிவந்திருக்குது. இந்த முனிவர் சிலை ரொம்பவே தத்ரூபமா உருவாக்கப்பட்டிருக்கிறதா தெரியுது. இரண்டு கைகளையும் ருத்ராட்சம் கட்டப்பட்டு கம்பீரமா இந்த முனிவர் சிலை காட்சியளிக்குது. அதோட கழுத்து மற்றும் காதுல நகைகள் அணிந்தபடியும் தவ நிலையில அமர்ந்தவாறும் இந்த சிலை அமைக்கப்பட்டிருக்குது. தோல்ல இருபுறமும் முடிகள் பறந்த நிலையில இந்த சிலை உருவாக்கப்பட்டிருக்குது. தலை, மூக்கு, கால் சேதமடைந்த நிலையில இந்த சிலை ஏதோ ஒரு கோவில்ல வைக்கப்பட்டிருந்ததா இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அதன் பக்கத்துல கடல் மணல் மேல இரண்டு நாகர் சிலைகளும் இருக்குது. அதே மாதிரி அதே கடற்கரையில ஒரு பெண் உருவம் கொண்ட ஒரு அடி உயரமுள்ள மற்றொரு சிலையும் வெளிவந்திருக்குது. தொடர்ந்து ஒரே நாள்ல மட்டுமே இத்தனை சிலைகள் திருச்செந்தூர் கடற்கரையில வெளிவந்திருக்கிற சம்பவம் பக்தர்கள் மத்தியில பக்தியோட உச்சத்தை எட்டி இருக்குது.
அரோகரா அரோகரா அரோகரா.
அட அட அட, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா நாட்டுல இருந்து வந்து நம்மளோட திருச்செந்தூர் முருகனை அவ்வளவு அழகா தரிசனம் பண்ணிட்டு போயிருக்கிற ஒரு அழகான வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆகிட்டு வருது.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த கோவிலுக்கு நாள்தோறுமா ஏராளமான பக்தர்கள் வருகை தருவாங்க. திருவிழா நாட்கள்லயும் விடுமுறை நாட்கள்லயும் கேட்கவே தேவையில்ல, அங்க கூட்டம் குவியும். இந்த முருகன் கோவிலுக்கு தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க மட்டும் இல்லாம வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளை சேர்ந்த பக்தர்களும் சுவாமி தரிசனம் செய்யறதுக்காக வருகை தருவாங்க. இந்த நிலையில தான் அமெரிக்கா நாட்டை சேர்ந்த மருத்துவர் டக்ளஸ் புரூக் அப்படின்ற ஒரு தலைமையில கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பேரு இன்னைக்கு திருச்செந்தூருக்கு வருகை கொடுத்திருக்காங்க. கடந்த பத்து நாட்களா முருகனோட அறுபடை வீடுகள்ல தரிசனத்தை முடிச்சுட்டு இன்னைக்கு அவங்க திருச்செந்தூருக்கு வந்திருக்காங்க. வந்து அங்க இருக்கிற முருகனை சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு அவங்களோட அமெரிக்கன் சாங்கையும் அழகா இங்க இருக்கிறவங்களுக்கு பாடி காமிச்சிட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு பயங்கரமா அவங்களோட பக்தியை வெளிப்படுத்திருக்காங்க. இந்த ஒரு வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆகிட்டு வருது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கமெண்ட்ஸ் எங்க கூட மறக்காம ஷேர் பண்ணிட்டு போங்க.